ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்று நான் தீயை மூட்ட வந்தேன் என்று சொல்லுகிறார். இந்த தீயை மூட்டுதல் என்பது எப்பொழுதுமே இந்த உலகில் நல்லவைக்கும் தீமைக்கும் சண்டை இருந்து கொண்டேதான் இருக்கிறோம். நல்லவையை நோக்கி நாம் நடந்து போகிற போது தீயவன் நமக்கு எதிராக வேலை செய்து தீயவையை நோக்கி நம்மை நடக்க இழுத்து கொண்டிருப்பான். இதைதான் ஆண்டவருடைய உவமையில் நெற்பயிர்களை விளைய செய்ய விதைகளை விதைத்துவிட்டு வருகின்ற போது களைகளை கொண்டு வந்து சாத்தான் விதைத்து விடுகிறான். இப்படி களைகளும் விதையும் வளர்கின்ற போது அது எப்பொழுதும் போர் நிறைந்ததுதான், தீ நிறைந்ததுதான். நம்முடைய மனங்களில் கூட கிறிஸ்துவை நோக்கி செல்லுவதும் கிறிஸ்துவுக்கு அல்லாதது செய்வதும் இயற்கையாகவே இருந்து கொண்டிருக்கிறது. கிறிஸ்துவை நோக்கி செல்ல பல நேரங்களில் மனது தயாராக இருப்பதில்லை. நாம் எப்பொழுதுமே கிறிஸ்துவை நோக்கி செல்ல வேண்டும் என்றால் அங்கே ஒரு தடுமாற்றம், கஷ்டம், துன்பம், ஏராளமான இடையூறுகள். இதை நாம் வெறுமனே துன்பம் என்று சொல்லுவதை விட இதை இடையூறு, இது கிறிஸ்துவை நோக்கி செல்லுகின்ற பாதையில் நமக்கு இது நெருப்பு என்று சொல்லலாம். ஏனென்றால் நம்மை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் தவறுதலான பாதையில் செல்ல அவர்கள் போகிறார்கள், நம்மையும் இழுக்கின்ற போது அந்த சிந்தனைக்கும் சிந்தனை ஓட்டத்திற்கும் எதிராக நாம் பயணம் செய்கிற போது அங்கே நெருப்பு உருவாகிறது. ஆண்டவர் தீயை மூட்ட வந்திருக்கிறார்.
எனவே இயேசுவின் பாதையில் நடக்க வேண்டுமென்றால் அங்கே துன்பங்கள் தான். அதே சமயத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த உலகத்தில் நூறு மடங்கும் விண்ணுலகத்தில் அதைவிட பெரிய செல்வம், அதோடு கூட துன்பமும். இதுதான் கிறிஸ்துவ சீடனுக்கு கடவுள் கொடுக்கின்ற சன்மானம். எனவே நம்முடைய பாதையில் நாம் நடக்கின்ற போது இந்த தீயை மூட்டுவது என்பது இயற்கையானது. இந்த உலகத்தின் போக்கிலேயே ஒரு கிறிஸ்துவ சீடன் நடக்கிறான் என்றால் அவர் கிறிஸ்துவின் சீடனாக இருக்க முடியாது. காம்ப்ரமைஸ் என்று சொல்லக்கூடிய சமரசம் செய்து கொள்ளுதல், கிறிஸ்துவினுடைய மதிப்பீடுகளில் சமரசம் செய்து கொள்ளுதல், கிறிஸ்துவனின் சீடனாக அவர் இருக்க முடியாது. எப்பொழுதும் உலகம் செல்லுகின்ற தவறுதலான பாதையில் செல்லுகின்ற போது அதை எதிர்த்து நிற்கின்ற ஒரு சிறிய இலையாக கூட அங்கே கிறிஸ்தவன் நிற்க வேண்டும். எதிர்த்து அந்த அலையில் அது நிற்க முடியவில்லை என்றாலும் எதிர்த்து நின்று கொண்டே இருப்பதுதான் கிறிஸ்தவனுடைய பணி. அது வெகு பலவீனமாக இருந்தாலும் சரி, பலமற்று போனாலும் சரி, அது கிறிஸ்துவுக்காக நிற்ப நிற்கின்ற போது அதனுடைய ஆழமும் உயரமும் பலமாக இருக்கும். எனவே இந்த உலகத்தில் நடக்கின்ற எல்லா நன்மைகளுக்கும் நாம் காரணமாக இருப்போம். இந்த உலகத்தில் நடக்கிற எந்தவித அட்டூழியங்களுக்கும் அநியாயங்களுக்கும் அறநெறி சம்பந்தமான எந்தவித விஷயங்களுக்கும் தவறுதலான விஷயங்களுக்கும் கிறிஸ்தவ சீடன் எப்பொழுதும் துணையாக இருந்துவிடக்கூடாது என்பதுதான். அதுதான் இயேசு கொடுக்கின்ற தீ. அந்த தீயை நம்முடைய வாழ்க்கையிலும் வைத்து கொள்ள கற்றுக்கொள்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணக தந்தையை உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. உமது பேரிரக்கத்தால் எங்களை வழிநடத்துவதற்காக நன்றி. எங்கள் பாதைகளில் நாங்கள் பயணம் செய்கிற போது ஏற்ப ஏற்படுகின்ற பல்வேறு தடங் தடங்களால், இடையூறுகளால் நாங்கள் சோர்ந்து போகிறோம். எங்களோடு தங்கும் ஆண்டவரே, உம்மை நோக்கி உம்முடைய அருளை பார்த்து பயன்படுத்தி கொண்டு கிறிஸ்து என்ற சக்தியை நோக்கி நாங்கள் நடந்து வர எங்கள் கால்களையும் இதயங்களையும் வலுப்படுத்தும் ஆண்டவரே. எப்பொழுதும் நாங்கள் கிறிஸ்துவ சீடனுக்கு எதிராக இருக்கின்ற மதிப்பீடுகளில் சமரசம் செய்து கொண்டு விடாமல் இருக்க எங்களை காத்தருளும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உன் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.